என்னன்னா சாமியுடைய சத்தம் இரைச்சல் வழக்கம் போல் அப்படின்னு இருந்துச்சு. ஸோ இங்க ஒன்று தெளிவா தெரிஞ்சுக்கணும் எல்லாருமே. அம்பத்தூர்ல ஒரு தேட்டர், அது எதுன்னு நான் சொல்லலை. அங்கேருந்து ஒருத்தர் கால் பண்ணி இரைச்சல் அப்படிங்கிறாங்க. அங்க போனா ஸ்பீக்கரே ஒர்க் ஆகல. அது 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 வேற லெவல்ல இருக்கு. நிறைய பேர் சொல்லுவாங்க சாம் சிஎஸ் வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லா பண்றாரு அப்படிங்கிற, நல்லா பண்றாருன்னு சொல்றாங்க. பாட்டு நல்லா பண்ணலாங்கிற வேர்டு வராது. ஏன்னா அந்த தேட்டர் வந்து அன்னைக்கு பிரச்சனையா இருந்திருக்கலாம், அவங்க இப்ப வேற ஸ்பீக்கர் மாத்திருக்கலாம். ஸோ என்னன்னா இங்க நம்ம சினிமா இன்னையோட முடிஞ்சு போறது இல்லை சார். ஆக்சுவலி நான் இந்த நான் நீங்க கேட்டது தேட்டருக்கு சொல்றேன் சார். இப்ப நீங்க இன்னைக்கு இப்ப நான் இன்னைக்கு
சாம் சார், உங்களுக்கு ஒரு கேள்வி. முன்னாடிலாம் நீங்கள் உங்கள் படத்தில் வந்து நீங்கள் ஒரு நல்ல மியூசிக் டைரக்டர், பிரமாதமான பாடல்லாம் போடுவீங்க. இப்போ சாம் சிஎஸ் மியூசிக்கல்னு போடுற அளவுக்கு ஏதாச்சும் இப்போ கையில் இருபத்தி ரெண்டு படம் இருக்குன்னு சொன்னாங்க, வாழ்த்துக்கள். இப்போ வந்து முன்னாடி படங்கள்லாம் கொஞ்சம் அது சவுண்டு ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம நண்பர்களே சில பேர் காதில் பஞ்சு வச்சுட்டு வந்ததா ப்ரெஸ் ஷோலேயே சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இப்போ குறைச்சிட்டிங்க. நான்லாம் ரிவ்யூவில் சாம் சிஎஸ் வந்து கொஞ்சம் மியூசிக்கோட இந்த சவுண்டை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி ரீ ரெக்கார்டிங்கில் மட்டும் பாட்டு பிரமாதமாக இருக்கும்.
சார் இப்ப என்னன்னா
இல்லை எங்கள் ரிவ்யூலாம் பார்க்குறீங்களா? அதையும் எடுத்துக்கிறீங்களா?
கன்ஃபார்மா பாக்குறேன். அதுக்கு நான் ஒரு விளக்கமும் கொடுக்குறேன். ஒரு மிகப்பெரிய பத்திரிகை ஆக்சுவலி நம்ம இதுல வந்து ஒருத்தவங்க எனக்கு வந்து ரிவ்யூ போட்ட அடுத்த செகண்ட் நான் அவங்களுக்கு கால் பண்ணேன். என்னன்னா சாமியுடைய சத்தம் இரைச்சல் வழக்கம் போல் அப்படின்னு இருந்துச்சு. ஸோ இங்க ஒன்று தெளிவா தெரிஞ்சுக்கணும் எல்லாருமே. என்னன்னா நம்ம ஊர்ல வந்து ஒரு நேஷனல் அவார்டே இருக்கு, சிறந்த ஒலிக்கலவை, அதாவது பெஸ்ட் சவுண்ட் மிக்சிங் இன்ஜினியர் அப்படின்னு சொல்லி ஒரு சிறந்த ஒலிக்கலவைக்கு அவார்டே கொடுப்பாங்க, நேஷனல் அவார்டு. அது இங்கே மட்டும் இல்ல, ஆஸ்கார்ல வரைக்கும் எல்லாமே இருக்கு. ஸோ நான் என்னுடைய வேலை என்னன்னு சொல்றேன் பாருங்களேன். இப்போ நான் வந்து ஒரு படத்துக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் பண்றேன். அதை பண்ணி என்னுடைய லெவல் என்னன்னு தெரியும், எவ்வளவு பண்ணணும் என்ன பண்ணணும்னு தெரியும். ஸோ நம்ம அதை பண்ணி இங்கேருந்து ஒரு அவுட் கொடுத்துருவோம். இதுக்கப்புறம் இன்னொரு ப்ராசஸ் இருக்கு, அது வந்து சவுண்ட் எஃபெக்ட்ஸ், டயலாக்ஸ் எல்லாம் வச்சு மிக்ஸ் பண்ணி ஒன்று அவுட் வருது. அதுக்கும் மியூசிக் டைரக்டருக்கு சம்மந்தமே கிடையாது. ஆக்சுவலி என்னன்னு கேட்டீங்கன்னா இது வந்து எதனாலனா சில படங்கள் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு கேஜிஎஃப்க்கு அப்புறமா எனக்கு அப்படிதான் தோணுது. ஸோ ஒரு ஒரு சீன் ரொம்ப டவுன் ஆகுது, ஆடியன்ஸ் வந்து இந்த இடத்துல கொஞ்சம் ஒரு மாதிரி வெறுப்பாகிறாங்க அப்படின்னா உடனே மியூசிக்கை ஏற்றுங்க அப்படின்னு ஒரு ஒரு கான்செப்ட். ஆக்சுவலி நார்மலாக அது வந்து மியூசிக்ல நம்ம வந்து ஃபீல் பண்ணிடலாம், இல்லைன்னா மியூசிக்கை வந்து கொஞ்சம் சத்தமாக வச்சுட்டோம்னா சீன்லாம் தப்பிச்சிரும் இப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல என்ன பண்றாங்கன்னா சில டைரக்டர்ஸோ இல்லை வந்து அப்படி அப்படி மேலே பண்ணிடுறாங்க. நானே வருத்தப்பட்டு பேசினது உண்டு, என்ன எதுக்குங்க இவ்வளவு சவுண்டுன்னு. நான் சொல்லவே முடியும் என்னால் என்னென்ன படம்னு. நம்ம தேட்டர்ல உட்காரும்போது நமக்கே இரிட்டேட் ஆகி என்னடா இப்படி பண்ண இல்லையே நம்ம அப்படிங்கிறது இருக்கு. ஸோ இதுக்கு முழு காரணம் மியூசிக் டைரக்டரே கிடையாது. அப்புறம் இன்னொன்னு சொல்லுவாங்க, சில ஒரு இடத்துல வந்து அந்த வண்டி போற சவுண்டும் அந்த கன் சவுண்டையும் என்ன மியூசிக் டைரக்டர் இப்படி பண்ணிட்டாருன்னு, அதுக்கும் நமக்கு சம்மந்தமே இல்லை. அது வந்து வேற டிபார்ட்மெண்ட் ஆக்சுவலி. ஸோ என்னன்னா இங்க இங்க சவுண்டுன்னு வந்துட்டாலே சத்தமா இருந்தாலும் சில இன்னொன்னு ஒரு ஒரு தேட்டர்ல அழகான மிக்ஸ் அது ஆக்சுவலி அம்பத்தூர்ல ஒரு தேட்டர், அது எதுன்னு நான் சொல்லலை. அங்கேருந்து ஒருத்தர் கால் பண்ணி இரைச்சல் அப்படிங்கிறாங்க. அங்க போனா ஸ்பீக்கரே ஒர்க் ஆகல. அது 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 வேற லெவல்ல இருக்கு. ஸோ இது என்ன ஆகுதுன்னா இப்ப நம்ம எந்த தேட்டர்ல படம் பாக்குறோம்னு இருக்கு, அதை வச்சு நம்ம வந்து மியூசிக் எல்லாமே மியூசிக் டைரக்டர் கைதி காட்டக்கூடாதுன்னு நான் சொல்றேன். இது இனிமே நீங்க எழுதுறவங்க இரைச்சல் அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து யாரை சொல்லணும்னா நீங்க அந்த ஒலிக்கலவை, சிறந்த ஒலிக்கலவைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மியூசிக் மிக்சிங் இன்ஜினியர் அவங்கள சொல்லுங்க, அதுக்கப்புறம் அவங்க குறைச்சிக்கிடுவாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா நம்ம தியேட்டர்ல மல்டிப்ளெக்ஸ் நிறைய இருக்கு. இப்போ என்ன ஆகுதுன்னா ஒரு இங்கிலீஷ் படம் ஓடுது, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு நார்மல் ஒரு இங்கிலீஷ் படம் ஓடும்போது அவங்களுடைய மிக்சிங் இதே வேற, டோட்டலி வேற. அவங்க ரொம்ப மினிமலா இருக்கும் மியூசிக், ரொம்ப மைல்டா இருக்கும். ஸோ அவங்க வந்து மினிமம் ஒரு சிக்ஸ் செவன் வச்சிருந்தா வச்சுதான் பார்க்க முடியும் நம்ம. அடுத்த ஷோ அதே ஸ்க்ரீன்ல வேற ஒரு தெலுங்கு படமோ இல்லை வந்து ஒரு பயங்கரமான ஒரு பெரிய படம் வருதுன்னு வச்சுக்கோங்க. இவங்க அதை வச்சீங்கன்னா ஸ்பீக்கர் அவங்களுக்கு காலி ஆயிருது. ஸோ என்ன பண்றாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கம்மி பண்றாங்க. அவங்க கம்மி பண்ண பண்ண இங்க என்ன பண்றாங்க, மியூசிக் கேட்க மாட்டேங்குதுன்னு எல்லாத்தையும் ஏத்துறாங்க. அது எல்லா ஒவ்வொரு தேட்டர் மாறும்போது இந்த பிரச்சனை வருது. பட் இதுக்கு காரணம் நான் இல்லை, எந்த மியூசிக் டைரக்டருமே கிடையாது. இதான் உண்மை. ஆமா,
எம் எஸ் விஸ்வநாதன், மகாதேவன், இளையராஜா எல்லாம் இருக்கும்போது பாட்டும் அவங்களே பண்ணாங்க, ரீ ரெக்கார்டிங்கும் இப்போ பண்ணாங்க. இப்போ நீங்கள் வந்து பாட்டை இன்னொருத்தர்ட்ட கொடுத்துட்டு நீ ரீ ரீ ரெக்கார்டிங் கஷ்டப்பட்டு பண்ணாலும் பாட்டு மிஸ் ஆயிடுச்சுன்னா அந்த படமே இதாயிடுது. அது இப்போ அந்த பேஷனாகவே ஆயிடுச்சு. அதை பற்றி என்ன சொல்றேன்?
இல்ல அப்படி இல்லை. ஆக்சுவலி நான் பேக்ரவுண்ட் மியூசிக் மட்டும் பண்ண படங்கள் நீங்க வந்து பாத்திருக்கீங்க நிறைய. பட் அது எல்லாமே நான் வந்து பிகினிங்ல வந்தது கிடையாது.
ஆமாம்,
என்ன ஆகுதுன்னா ஒரு ஸ்டேஜ்ல வந்து அவங்க படம்லாம் பண்ணி முடிச்சுட்டு வேற மியூசிக் டைரக்டர் வச்சு பாட்டெல்லாம் பண்ணிட்டாங்க. அப்படி படங்கள் தான். அதுக்கப்புறம் நான் புதுசா என்ட்ரானது தான். நான் இது வரைக்கும் ஃபர்ஸ்ட் கமிட் பண்ண படம் ஒன்லி பேக்ரவுண்ட் மியூசிக்கா எந்த படமும் கமிட் பண்ணல. வேற மியூசிக் டைரக்டர் கமிட் பண்ண படங்கள் சில சந்தர்ப்பங்கள்ல அந்த படத்துக்கு ஒரு வேளை வந்து அந்த படத்தை இன்னும் எலிவேட் பண்ண நம்ம தேவைப்படுறோம்னு அவங்க நினைச்சிருக்கலாம். இல்ல அந்த மியூசிக் டைரக்டரோட வேற வேலை பழு அந்த மாதிரிலாம் அதனால வந்து நம்ம பண்றோமே தவிர நான் இது வரைக்கும் ஒரு படம் கூட பேக்ரவுண்ட் மியூசிக் மட்டுமா நானா கமிட் பண்ணி பண்ணது இல்ல.
இல்லை நீங்களா கமிட் பண்ண பண்ணல. நீங்கள் பண்ணும்போது அந்த பாட்டு மைனஸாக இருக்கும்போது உங்களுக்கு அது
இல்ல பாட்டு அது என்னன்னா மைனஸ் கிடையாது. என்னன்னு கேட்டீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க சாம் சிஎஸ் வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லா பண்றாரு அப்படிங்கிற, நல்லா பண்றாருன்னு சொல்றாங்க. பாட்டு நல்லா பண்ணலாங்கிற வேர்டு வராது. ஏன்னா நான் பண்ண எல்லா படத்துலையும் பாட்டுங்களுமே எனக்கு ஹிட் ஆயிருக்குது. நான் நார்மலா ஸ்பாட்டிஃபைல கூட எவ்ரி டாப் டென் எவ்ரி வீக்ல நம்மளோட பாட்டு இருக்கும். பட் என்னன்னா இங்க எப்பயுமே பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கோடு போடும்போது அதுக்கு மேல பெரிய கோடா ஒண்ணு பேக்ரவுண்ட் மியூசிக்னு போடுறதுனால எல்லாம் அந்த பெரிய கோடை மட்டும் தான் பாக்குறாங்க. அதனால பட் அதுல எனக்கு சந்தோஷம் தான். என்னன்னு கேட்டீங்கன்னா சாங்ஸ் பண்றது இப்ப நம்ம பண்ணவே தெரியாது அப்படிங்கிறது இல்ல. சாங் நம்ம பண்ணிருக்கோம், பெரிய சாங்ஸ் நிறைய ஹிட் ஆயிருக்குது ஆக்சுவலி. அதை தாண்டி என்னன்னா பேக்ரவுண்ட் மியூசிக்ல நான் ரொம்ப ஏன் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னா, இப்ப நீங்க ஏஐ இப்போ வந்துருச்சு. இப்ப ஏஐல வந்து யாருனாலும் யார் கையில ஃபோன் இருக்கோ அவங்க ஏஐல ஒரு பாட்டு நீங்களே பண்ணி கேட்டுக்கலாம். உங்களுக்கு என்ன அது ரொம்ப ரொம்ப ஈஸியா வந்துருச்சு. உங்களுக்கு என்ன பாட்டு கேட்கணும். பட் ஒரு படத்துக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் ஏஐல கிரியேட் பண்ண முடியுமானா பண்ண முடியும். பட் உணர்வுபூர்வமா பண்ண முடியுமான்னு கேட்டால் அது பண்ண முடியாது. ஸோ ஃபியூச்சர் என்னவா இருக்கும்னு நான் இப்போ ஓப்பனாகவே சொல்றேன். நீங்க சாங்ஸ்ங்கிறது வந்து படங்கள்ல இருக்கும், பட் ரொம்ப கம்மியாகுமோன்னு எனக்கு தோணுது ஆக்சுவலி.
ஆ சார், அப்புறம் டைரக்டருக்கு ஒரு கேள்வி. அது ஹீரோ கூட சொல்லலாம். இப்போது அவர் பெசன்ட் நகர் ரவி சார் சொன்னார், அதாவது படத்துக்கு ட்ரெண்டிங் சொல்லிட்டு பேர் வச்சுருக்கீங்க, பட் எல்லாமே ரகசியமாக தான் பேசிட்டு இருக்கீங்க. ஒன்று கூட இதுவரையிலும் ஓப்பனாக பேசவே இல்லை. சாம் சார் சொன்ன போது எனக்கு அந்த படத்தில் அப்படி ஆச்சு, இந்த தேட்டரில் அப்படி ஆச்சு அப்படின்னு சொன்னார். அவர் அந்த நடிகர் அப்படி பண்ணார், இந்த நடிகர் அப்படி பண்ணார், ஒரு குரூப்பிசம் வச்சுருக்காங்க அப்படின்னு படத்துக்கு ட்ரெண்டிங்னு வச்சுட்டு நீங்கள் ஏன் ஓப்பனாக பேச மாட்டேங்கிறீங்க? நீங்கள் வந்து ஒரு போலீஸ்காரர் வந்து ராஜினாமா பண்ணிட்டு வந்து இந்த படத்தை எடுத்துருக்கீங்க. ஏன் ராஜினாமா பண்ணீங்க? எதுக்காக இந்த படத்தை எடுத்தீங்க? எந்த நடிகர் வந்து குரூப்பிசம் பண்ணுறாங்க, எந்த டைரக்டர் பண்ணுறாங்க, எந்த தியேட்டரில் அப்படி பண்ணாங்க? அப்புறம் தியேட்டர் பேர் சொல்லிட்டாரு, பட் வந்து எந்த படத்துக்கு அப்படி பண்ணாங்கன்னு கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. நீங்கள் இந்த இப்படி ரகசியமாக இருந்தாங்க, பேசுகிறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க. நீங்கள் ஏன் பதிலடி கொடுக்க மாட்டேங்கிறீங்க? அது சொல்லுங்க.
சார் அது சொல்லக்கூடாதுங்கிறது இல்லை. என்னன்னா இப்போ நம்ம இப்போ என்ன சொல்றது சார், இப்போ நான் இன்னைக்கு ஒரு கிழிஞ்ச சட்டை போட்டிருக்கேன், நீங்கள் என்ன கிழிஞ்ச சட்டை போட்டேன்னு சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் கிழிஞ்ச சட்டை போட்டீங்கன்னு சொன்னது மட்டும் தான் ஞாபகத்தில் இருக்கும். நாளைக்கு நான் ஒரு நல்ல சட்டை போட்டுடலாம். ஸோ அந்த தேட்டர் வந்து அன்னைக்கு பிரச்சனையாக இருந்திருக்கலாம், அவங்க இப்போ வேற ஸ்பீக்கர் மாற்றிருக்கலாம். ஸோ என்னன்னா இங்கே நம்ம சினிமா இன்னையோட முடிஞ்சு போகிறது இல்லை சார். ஆக்சுவலி நான் இந்த நான் என்ன நீங்கள் கேட்டது தேட்டருக்கு சொல்கிறேன் சார்.
தியேட்டரை பத்தி சொல்லல
இப்போ நீங்கள் இன்னைக்கு இப்போ நான் இன்னைக்கு இன்னைக்கு நான் அந்த தேட்டரை பற்றி வர சொல்லிடலாம், நாளைக்கு என்னோட இன்னும் படங்கள் வருது. இது வந்து அதுக்கு பயந்துலாம் நான் சொல்லலை சார். இங்கே தவறுகள் எல்லாருமே பண்ணுவாங்க சார், எல்லாமே தவறு. திருத்திக் கொள்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் திரும்ப திரும்ப தவறு சொல் ஒரு அஞ்சு தடவை நீங்கள் தவறுகள் இருக்கு, அதுக்கப்புறம் அவங்க மாறலைன்னா நம்ம நீங்கள் அதை தப்புன்னு சொல்லுங்க சார். இது வந்து சின்ன சின்ன ஓட்டை. இப்போ நீங்கள் ஒரு படம் நல்லா பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்காக வாழ்க்கையை அவருக்கு அவரோட இப்போ நல்லா
படம் வந்து நீங்க நல்லாவே பண்ணி கொடுத்துருக்கீங்க. இன்னொருத்தர் வந்து தப்பு பண்ணியிருக்காங்க. எந்த படத்துல அப்படி பண்ணாரு, எந்த ஆள் அப்படி பண்ணாருன்னு கூட நீங்க சொல்லலாம் இல்லையா?
இல்ல சார், நம்ம இது ஒரு எடுத்துக்காட்டா தான் சொல்றோம், இப்படி ஒண்ணு நடந்திருக்குன்னு. அது அது இப்போ என்னுடைய டார்கெட் வந்து அதை சொன்னவங்களும் அந்த தேட்டரும் கிடையாது. இப்படி சம்பவங்கள் நடக்குதுங்கிறது ஒரு எக்ஸாம்பிளா சொல்றோம், அவ்வளவுதான். யாரையுமே வந்து காயப்படுத்தணும்னு நினைக்க கூடாதுங்கிற மனசு, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை.